Raju.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குறிஞ்சி மலர் மாதிரி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிற மாதிரி நான் கொடுத்து 2 ஆண்டுகள் கழித்து தான் அதுக்கு பதில் வந்திருக்கு. அதனால அமைச்சர் அவர்களுடைய பதில்.
ஹார்ட் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். உங்க ஹார்ட் நல்லா இருக்கு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அதுக்கு நிபுணர் அடங்கிய இந்த அறுவை சிகிச்சை இது ஸ்டாலின் மருத்துவமனையில் அந்த டாக்டர்கள் எம்டி இருக்கிறார். அது மாதிரி ஒரு எம்டி நாங்கள் ராஜாஜி மருத்துவமனையில் போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி மதுரை ராஜாஜி மருத்துவமனை அருகாமையிலேயே குழந்தைகள் நலப்பிரிவுக்கு புதிதாக கட்டணம் கட்டப்பட்டு வருகிறது. 20 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அது தரைத்தளமும் 2 தளமும் கூட கட்டுவதாக இருக்கிறது. இது 20 கோடி தான். ஆனால் இப்போ ஏற்கனவே இருக்கிற பழைய குழந்தைகள் பிரிவில் படுக்கை வசதி எல்லா வசதியும் இருக்கு. இது இங்கே கொண்டு போகும்போது சிரமமாகும். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூடுதலாக ஒரு 3 அடுக்கு கட்டடம் கட்டி கொடுத்தால் அது வசதியாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து அதே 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 கேள்வி அதே கேள்வி இல்லை அதே கேள்வி மாண்பு பேரவையில் அதே கேள்வி ஒட்டி
மாண்புமிகு அமைச்சர், இன்னொரு கேள்வி இருக்கு, இன்னொரு கேள்வி இருக்கு. மாண்பு இன்னும் ஒரு கேள்வி உங்களுக்கு தரப்போறேன். மாண்புமிகு அமைச்சர் பதில் வாங்கிடுவோம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை உரிய மருத்துவர்களும் உரிய மருத்துவ கட்டமைப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு புதிதாக 20 கோடி மதிப்பீட்டில் 2 தளங்களுடன் கூடிய புதிய கட்டிடம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கட்டிடம் முடிக்கப்படும் தருவாயில் இன்னமும் கூடுதல் கட்டிட வசதிகள் தேவைப்படுமானால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டித்தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் ஆட்சி நடக்கும்போது சென்னை மாநகர் முதல் மருத்துவ தலைநகராக இருந்தது. இரண்டாவது தலைநகராக மதுரை தென்பாண்டிய மண்டலங்களுடைய 13 மாவட்டங்களுக்கு தலைநகரமாக மதுரை இருக்கிறது. 13 மாவட்ட சாதாரண ஏழை எளிய மக்கள் வசதி செய்ய அவங்க சிகிச்சை செய்யறதுக்கு இங்கே மதுரைக்கு தான் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு அனைத்து வகையான நோய்களுக்கும் சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு கட்டமைப்பு ஜெய்கா திட்டத்தில் 3 பெரிய கட்டடங்கள் கட்டி கொடுத்தார்கள். எனவே நான் அப்படி கட்டி கொடுக்கப்பட்ட மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அப்படி கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு ஜெய்கா திட்டத்தில் அறுவை சிகிச்சை வளாகத்திற்கு 250 பேர் நியமிக்க மாண்புமிகு அமைச்சர்கள் கடந்த ஆண்டே சொல்லியிருந்தார்கள். இதுவரை நியமிக்காதனால் அது இயங்கவில்லை. அதே நேரத்தில் ஒன்று வேற ஒன்றும் இல்லை, மக்கள் நலன் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்தது தான். இந்த புற்றுநோய் அறுவை சிகிச்சை ஹீமோதெரப்பியும் அது ராஜாஜி மருத்துவமனையில் இருக்கு. அங்கிருந்து 7 கிலோமீட்டர் சென்று பாலரங்கபுரத்தில் தான் எலக்ட்ரோ தெரப்பி இருக்கு. இந்த நோயாளிகள் 7 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. எனவே இதையெல்லாம் உள்ளடக்கி மதுரை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் இப்ப காலியாக இருக்கிறது. 1.75 ஏக்கர் பரப்பளவு உள்ளது. எனவே அதில் கட்டடம் கட்டி அதிலே முழுமையாக புற்றுநோய் மருத்துவமனையை அமைக்கிறதுக்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்பதை கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 313 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஜைகா நிதி உதவியுடன் ஏற்கனவே ஒரு 6 தளங்கள் கொண்ட கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறது. ஒரு தளம் மட்டும் தற்போது ஆபரேஷன் தியேட்டர்ஸ் அது முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. மற்ற 5 தளங்களிலும் அந்த பயன்பாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நான் 4-5 முறை திறந்து வைக்கப்பட்டதற்கு பிறகு போய் ஆய்வு செய்து வருகிறேன். மாண்புமிகு மன்ற உறுப்பினர் மதுரை மேற்கு தொகுதியைச் சேர்ந்தவர், பக்கத்திலே தான் இந்த மருத்துவமனை இருக்கிறது. நேரடியாக போய் ஆய்வு செய்துவிட்டு அங்கே இருக்கிற வசதிகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அந்த மருத்துவமனையின் வசதிகள் குறித்து பேசுவது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ அவர் இந்த பணியாளர் நியமனம் குறித்து சொல்லியிருக்கிறார்கள். TNMSCயில் இந்த கிறிஸ்டல் ஆட்கள் தூய்மை பணிக்கு ஒப்பந்தம், அந்த ஒப்பம் இறுதி செய்யப்படும் நிலையில் இருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதிய கட்டிடத்திற்கு HR நியமிக்கும் பணியும் நிதி துறையின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. அதுவுமே இன்னும் ஒரு 10 நாட்களில் முடிவுறும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகாம சுந்தரி.